Mana Osaiயின் 26வது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த 26வது பதிவில் நாம் படிக்க இருக்கும் பாடல்கள் ஔவையின் ஆத்திச்சூடியாகும். சொல்லப்போனால் ஔவையின் ஆத்திச்சூடியே முதல் பதிவாக இருந்திருக்க வேண்டும். இருப்பினும் இந்த 26வது பதிவிலிருந்து ஆத்திச்சூடியில் உள்ள 109 சொற்றொடர்களை படித்து பொருள் அறிய போகின்றோம். இனி பாடல். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் இட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அகம் சுருக்கேல். 13 வரிகள் அகர வரிசையில் இருக்கிறது. அறம் செய்ய விரும்பு. இந்த வரிகள், இந்த சொற்றொடர்கள் எல்லாம் சிறு சிறு சொற்றொடர்களாய் இருந்தாலும் இவைகள் உள்ளே ஆழமான கருத்துக்கள் இருப்பதை நாம் அறிய முடிகிறது. அறம் செய்ய விரும்பு என்ற சொற்றொடரை பற்றி உரை எழுதும்போது அறம் செய் என்று எழுதாமல் ஏன் ஔவை அறம் செய்ய விரும்பு என்று எழுதினார் என்ற கேள்வி எழுகிறது. உரையாசிரியர்கள் இது பற்றி கூறும்போது ஒரு செயலை செய்வதற்கு முன் அதை செய்ய வேண்டும் என்ற மன ஆசை துளிர்விட வேண்டும். அதனால்தான் ஔவை அறம் செய்ய விரும்பு என்று கூறினார். இதற்கான உரை என்ன சொல்கிறது என்றால், ஒருவன் தர்மம் செய்ய இயலாதவனாக இருக்கலாம், அதனை எடுத்துச் சொல்லும் வன்மை இல்லாதவனாக கூட இருக்கலாம். ஆனால் தர்மத்தை இடைவிடாமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அதான் அறம் செய்ய விரும்பு. இரண்டாவது வரி, ஆறுவது சினம். கோபம் என்ற தீவிர உணர்ச்சி தானாகவே குறைந்து குறைந்து இறுதியில் அழியுமாறு மனதை பக்குவப்படுத்தி அமைதி கொள் அப்படின்னு சொல்றதுதான் ஆறுவது சினம். 3, இயல்வது கரவேல். கொடை அளித்தல், உதவி செய்தல் போன்றவைகளில் தன்னால் செய்யக்கூடிய ஒன்றை மறைத்தல் வேண்டா அப்படின்னு சொல்றாங்க. இந்த இயல்வது கரவேல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பொருள் உரைக்கிறாங்க. ஆனால் நேரடியான பொருள் என்னன்னா, கொடுக்க முடிந்த பொருளை இறப்பவர்க்கு ஒளியாமல் கொடு. முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செய், அதுதான், அவ்வளவுதான் அதனுடைய பொருள். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். என்ன பொருள்? ஒருவன் இரக்கத்தாலும் பெருந்தன்மையாலும் இயல்பான பண்பாலும் மற்றவனுக்கு செய்யும் உதவி, கொடை ஆகியவற்றை தடை செய்யாதே அப்படிங்கிறாங்க. ஈவது விளக்கேல். ஒருவர் மற்றவருக்கு கொடுப்பதை கொடுக்க வேண்டாம் என்று நீ தடுக்காதே, விளக்கேல். 5, உடையது விளம்பேல். இது மிக மிக முக்கியமான ஒரு வரியா கருதப்படுது. ஒருவன் தன்னுடைய பலம், பலகீனம், மானம், அவமானம், குறைபாடு, செல்வ நிலை ஆகியவற்றை மற்றவர் அறியும்படி வெளிப்படுத்தி விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உடையது விளம்பேல் என்னன்னா, ஓயாம தன்னை பற்றி உளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீ நல்லவனா கெட்டவனா, பலசாலியா பலகீனமானவனா, உனக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதெல்லாம் உன்னோட இருக்கணும். அவைகளை தொடர்ந்து வெளியே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பது ஒரு தேவையற்ற விஷயம்னு சொல்ல வராங்க. இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய பொருளை அல்லது கல்வி சிறப்பு முதலியவற்றை நீயே புகழ்ந்து பேசக்கூடாது. அதான் உடையது விளம்பேல். 6 ஊக்கமது கைவிடேல். துன்புற்ற நிலையிலும் தோல்வியற்ற நிலையிலும் ஏழ்மை நிலையிலும் மன எழுச்சியையும் துணிவையும் கைவிடக்கூடாது. அதான் ஊக்கமது கைவிடேல். 7, என் எழுத்து இகழேல். உலக இயக்கத்துக்கு ஆதாரமான கணக்கறிவையும் மனப்பக்குவ முயற்சிக்கு ஆதாரமான இலக்கிய அறிவையும் இகழாதே. என் எழுத்து இகழேல். மேலும் மேலும் அதை வளர்த்துக்கங்க. உங்களுடைய கணக்கு அறிவையும், எழுத்துங்கிறது படிப்பு, இலக்கியம் அவைகளையும் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே இருங்கிறது தான் என் எழுத்து இகழேல். 8 ஏற்பது இகழ்ச்சி. எப்ப இகழ்ச்சி அது? தான் உழைத்து உயிர் வாழும் தகுதியோடு இருக்க பிறரிடம் இருந்து அதை எதையாவது பெற்று உயிர் வாழ்தல் மிகவும் இழிவான செயல். ஏற்பது இகழ்ச்சி. இறந்துண்டு வாழ்வது பழி ஆகையால் நீ ஒருவரிடத்தில் சென்று ஒன்றை வேண்டாதே, ஒருத்தட்ட எதையும் கேட்டு பெறாதே அப்படின்னு சொல்றாங்க. 9, ஐயமிட்டு உண். ஐயம்ங்கிறது பிச்சைங்கிற பொருள்ல வருது. ஐயமிட்டு உண்.
பிச்சையிடுதல் தான் ஐயமிட்டு. இன்னார் இனியார் என்று பார்க்காமல் பசி என்று வந்தவருக்கு உணவளித்து அதன் பின்னே உண்க என்று சொல்லப்படுது. ஐயமிட்டு உண். 11 ஒப்புரவு ஒழுகு. உலக நடையினை உணர்ந்து அதற்கேற்ப மற்றவர்களுடன் இசைந்து நட்புணர்ச்சியுடன் நடக்க வேண்டும். இதுதான் ஒப்புரவு ஒழுகு. அப்படின்னா ஒப்புரவு அப்படின்னா உலக நடை அறிந்து ஒழுகுனா அந்த பாதையை பின்பற்று, உலகத்தோடு பொருந்த நடந்து கொள். நம்ம வேடிக்கையாக ஒரு வரி சொல்லுவாங்களே, when you are in Rome be a Roman அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும் இடத்துக்கேற்ற மாதிரி அந்த இடத்தை அறிந்து புரிந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது தான் ஒப்புரவு ஒழுகு. 11 ஓதுவது ஒழியேல். ஓதுவதுன்னா படிப்பது. ஓதுவது ஒழியேல் அப்படின்னா சிறந்த நூல்களை கற்று அதன் பின் அவற்றை மீண்டும் மீண்டும் படிப்பதை கைவிடாதே. ஓதுவது ஒழியேல். 12 அவ்வியம் பேசேல். அவ்வியம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்னா பொறாமை வார்த்தைகள்னு அர்த்தம். பொறாமை குணத்தால் பிறருடைய நலன்களையும் குறைபாடுகளையும் இகழ்ந்து பேசாதே. அவ்வியம் பேசேல். எதெல்லாம் நம்ம மனித வாழ்க்கையில தின வாழ்க்கையில என்னென்னலாம் செய்கிறோமோ தவறானவற்றை எல்லாம் தொகுத்து பட்டியலிட்ட மாதிரி இருக்கு. அவ்வியம் பேசேல். 13வது வரி சொற்சொடர் என்னன்னா அகம் சுருக்கேல். அகம் அப்படின்னு சொன்னா நெல் முதலிய தானியங்கள். தானியங்களை உணவுப் பொருட்களை பிறருக்கு விற்கும்போது எடை குறைவாகவும் அளவு குறைவாகவும் விற்காதே, அப்படி செய்யாதே. அகம் சுருக்கேல். இது 13வது வரி. இதோட இந்த பதிவை நாம் நிறுத்திக்கிறோம். ஏன்னா இது அகர வரிசையில் ஆள் ஆரம்பித்து அக்கு வரைக்கும் முடிச்சிருக்கோம். 13 வரிகள். தொடர்ந்து 109 வரிகளையும் படிக்க இருக்கின்றோம். இந்த பதிவு இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.